முப்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு விட்ராவல் கொடுக்குறேன், விட்ராவல் ஆக மாட்டேங்குது.
சரி, அதாவது அந்த வெப்சைட்ல நியூசிலாந்து மெர்கன்டைல் வெப்சைட்ல இருக்கிற பணம் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போறதுக்கு வித்ட்ரால் கொடுக்குறீங்க,
சரி.
ஆ விட்ராவல் கொடுக்குறேன், விட்ரா
ஆனா அது போக மாட்டேங்குது.
ஆனா அது போக மாட்டிருக்கு.
போக மாட்டேங்குது.
ஆனா அந்த வெப்சைட்ல இருந்து வித்ட்ரால் பண்ணியிருக்கீங்களா ஏதாவது ஒரு அமௌண்ட்டு?
ஆ பண்ணியிருக்கேன் சார்.
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்
மூணு
ஸ்டார்டிங்ல
ஸ்டார்டிங்ல
ஆ மூணு மூணு அமௌண்ட்டு வந்து விட்ராவல் பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ அமௌண்ட், என்னென்ன அமௌண்ட்டு?
எவ்வளோ அமௌண்ட்டு, என்னென்ன அமௌண்ட்டு?
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒன்று, நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஒன்று, இருபதாயிரம் ரூபாய் வந்து ஐஎம்பிஎஸ்ல எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் அனுப்பிச்சிட்டு லட்சக்கணக்கில் அவங்க வந்து கணக்கு காமிக்கிறாங்க.
ஆ காண
அந்த லட்சக்கணக்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வித்ட்ரால் பண்ண முடியல.
அந்த
பண்ண முடியல.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த இது வந்து விட்ராவல் முப்பத்தி ஒரு லட்ச ரூபாய் விட்ராவல் கொடுத்தேன். விட்ராவல் கொடுத்ததுக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா டேக்ஸ் பே பண்ணணும். இந்தியன் லா சிடிசி அந்த டிடிஎஸ் அனுப்புவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்லாப் அனுப்பி விட்றாங்க.
ம்.
இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்ம டேக்ஸ் பே பண்ணணும் இதுக்கு. அந்த டேக்ஸ் வந்து நம்ம பே பண்ணாதான், பே பண்ணால் மட்டும்தான் நம்ம விட்ராவல் கொடுக்க முடியும்.
ஓகே.
விட் அந்த டேக்ஸ் அமௌண்ட் வந்து பே பண்ண, நீங்கள் பே பண்ணி விட்ராவல் கொடுத்துட்டீங்கன்னா ஒன் ஹவரில் வந்து அந்த டேக்ஸ் அமௌண்ட்டோட வித் இந்த அமௌண்ட்டோட உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க.
சரி.
அந்த ஒரு மெம்பர் வந்து கேரளா திருவனந்தபுரம் அக்கௌண்ட்டு கொடாக் பேங்க் அப்படின்னு சொல்கிறாங்க, கொடாக் மஹேந்திரா பேங்க்.
சரி.
அந்த பிரான்ச்லேயும் போய் கேட்டேன், இவருக்கு இங்கே அக்கௌண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாக அனுப்புகிறாங்க எனக்கு. அதில் வந்து அவர் விட்ராவல் பண்ணியிருக்காரு, பிடிஎஃபாக எனக்கு அனுப்பி.
இல்லை நீங்கள் எங்கே போய் கேட்டீங்க?
நான் அந்த குரூப்பில் வந்து கேட்டேன். அந்த மெம்பரை வந்து தனியாக நான் இண்டிவிஜுவலாக கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணி கேட்குறேன்.
கால் பண்ணி கேட்குறீங்க.
அவரு நான் இன்னைக்கு தான் பே பண்ண ப்ரோ, பே பண்ணி எல்லாமே பிடிஎஃப் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், ஸ்டேட்மெண்ட் அனுப்புகிறேன், ஸ்டேட்மெண்ட் அனுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
சரி.
அனுப்பு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஸ்டேட்மெண்ட்டு எனக்கு அனுப்பி விட்றான் அந்த பையன்.
ம்.
அவனுக்கு இன்னைக்கு தான் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணி எனக்கு அனுப்புகிறாங்க.
எவ்வளோ?
அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எழுபத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு விட்ராவல் பண்ண மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டோடனே நானும் சரி ஓகே பே பண்ணி எடுத்துட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டாரு, எடுத்துட்டு எடுத்துட்டாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே இங்கே எப்படி அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.